வந்தேன்டா பால்காரே அடடா.
காரங்க அந்த பால்ல தண்ணி கலக்குறேங்கிறாங்களே, அதெல்லாம் உண்மையா?
அது வந்து ஒரு சிலர் கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து இந்த பாலாகப்பட்டது வந்து சின்ன குழந்தைகள்ல இருந்து ஒரு வயசுக்காக முடியாதவங்க வரைக்கும் எல்லாமே குடிக்கிற பால். இந்த பாலில் வந்து நம்ம ஒரு மட்டம் கலந்தோம்னா அடுத்து ஒரு மட்டம் கலப்பாங்க. கடைசி அது மக்கள்கிட்ட போய் சேரையில பாலாவெல்லாம் போகாது, வெறும் பச்சை தண்ணியாக தான் போகும். அதனால என்ன சொல்ற வேணும்னா, யாருமே வந்து பாலில் வந்து தண்ணியை கலக்காதீங்க. எங்க கம்பெனியை பொறுத்த அளவுக்கு எங்க பாலுக்காரங்க அனைவரும் வந்து சுத்தமான பாலை தான் தாரோம். அதனால இதுல இருந்து என்ன சொல்ல வரேன்னா, பாலில் யாரும் தண்ணியை கலக்க வேணாம்.
பசு மாட்டை பத்தி பாட போறேன், புது பாட்டு கட்டி ஆட போறேன். தன் ரத்தத்தில் ஒரு பாதி பாலாக பிரிப்பது பசுவோட வேலையப்பா. அது பிரித்தாலும் பாலோடு தண்ணீரை கலப்பது மனிதனின் மூளையப்பா. சாணம் விழுந்தா உரம் பாரு, எருவ எரிச்சா திருநீரு, உனக்கு என்ன வரலாறு? உண்மை சொன்னா தகராறு. நீ மாடு போல உழைக்கலையே நீ.
ஏப்பா தண்ணி கலக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நீயே தண்ணி ரெடியா ஒரு லிட்டர் வச்சிருக்கியப்பா, என்ன அர்த்தம்?
அது அர்த்தம்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அந்த சட்டியை கழுவிட்டு இந்த கையை கழுவுறதுக்கு சுத்தமான பால் இல்லைங்க. நான் தான் சொல்லிக்கிறேன், நாங்க சுத்தமா தர்றோம்னு. அதனால இந்த கை கழுவ இந்த சட்டியை கழுவி இப்படி ஊத்துறதுக்கோசரம் இந்த தண்ணியை வச்சிருக்கிறீங்க, மற்றபடிக்கெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. கை கால் சுத்தமா கழுவி சுத்தமா பால் கறந்தா தான் அந்த பால் வந்து மக்களுக்கு போகும்போது சுத்தமான பாலா போகும். அதுக்கு தாங்க இந்த தண்ணியை வச்சிருக்கிறான்.
ஆ okay okay.